கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் நன்மை செய்கிறவர்களா? இதை தெரிந்து கொண்டு நன்மை செய்யுங்கள். நன்மை யாருக்கு செய்ய வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. நம்மை பகைக்கிறவர்களுக்கு. மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். சத்துருக்களுக்கு லூக்கா ஆறு முப்பத்தி ஐந்து. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். நன்றி இல்லாதவர்களுக்கு லூக்கா ஆறு முப்பத்தி ஐந்து. அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. தரித்திரருக்கு மார்க்கு பதினான்கு ஏழு. தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், உங்களுக்கு மனதுண்டாகும் போதெல்லாம் நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்யலாம். விசுவாச குடும்பத்தாருக்கு கலாத்தியர் ஆறு பத்து. ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். உபதேசிக்கிறவர்களுக்கு, அதாவது ஊழியர்களுக்கு கலாத்தியர் ஆறு ஆறு. திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். இப்படிப்பட்டவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், இயேசு நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு. ஏழைகளுக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். இயேசு நீங்கள் கொடுத்ததை திரும்ப உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.